மக்களுக்கோசரம் தான் அரசாங்கம், அரசாங்கத்துக்கோசரம் மக்கள் கிடையாது.
Super madam.
இது சென்ட்ரல் கவர்மெண்டா இருக்கட்டும், ஸ்டேட் கவர்மெண்டா இருக்கட்டும், இது எங்களோட வழிபாட்டு முறை, இதை மதிச்சு தான் ஆகணும்.
கரெக்ட். Correct madam.
அவங்க உங்களோட மதத்தோட இதை நீங்க ஒன்னும் உதாசீனம் பண்ண முடியாது, மதிச்சு தான் ஆகணும்.
கண்டிப்பாக.
400 ஸ்கொயர் ஃபீட்டை நான் 800 ஸ்கொயர் ஃபீட்டை ஆக்கிட்டேன்னா நீ 400 ஸ்கொயர் ஃபீட் தான் உனக்கு அலவுடுன்னு நீ நோட்டீஸ் கொடுக்கலாமே தவிர, நீ அதை வந்து அது ஃபுல்லா எல்லாமே எடுத்துட்டு டெமாலிஷ் பண்ணிடுன்னு சொல்லி நீ நோட்டீஸ் கொடுத்தாலுமே அதுக்கு நாங்க கட்டுப்பட்டோம், அரசாங்கத்துக்கு கட்டுப்பட்டோம். என்ன கண்டிஷன்ல கட்டுப்பட்டோம்? நீங்க பிரிட்ஜ் கட்டிட்டு பேலன்ஸ் இடத்துல எங்களுக்கு கோவில் கொடுப்பீங்கன்னு. We are not particular. அந்த இடத்துல அங்கதான் நான் வழி போய் பேசணும்னா நான் பொறுப்பு இல்லை, ஜிஎம் போ, ஜிஎம் பொறுப்பு இல்லை, ஏஜிஎம் போ, ஏஜிஎம் பொறுப்பு இல்லை. ஒரு நாள் பிச்சைக்காரங்க மாதிரி எல்லாரும் ஏஜ்டு, எல்லாரும் ரிட்டையர்டு. ஒரு கோவில் நிர்வாகங்கிறது அப்படிதான், ஒரு ஏஜ்டு பீப்புள் தான் பண்ணுவாங்க. இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் யாரும் நிர்வாகம் பண்றது கிடையாது.
உண்மை உண்மை.
அப்போ ஒரு வயசானவங்க அவங்க வயசை மீறி ஐசிஎஃப்ல ஒரு ஆபீஸ்ல போய் உட்காந்துக்கிட்டு காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் சாப்பாடு பசஞ்சு எடுத்துக்கிட்டு போய் வாசல்ல உட்காந்துட்டு தான் தான் சொந்த பிரச்சனைக்கு போல, ஒரு பொது பிரச்சனை, மக்கள் பிரச்சனை, மத பிரச்சனை, இந்து மதத்துக்கொசரம் பாடுபடுறதுக்கு போய் உட்காந்து பேசினாக்கா அவரு ஈஸியா எனக்கு சாயந்தரம் சொல்றாரு, எனக்கு இல்ல, நீங்க என்ன பண்ணுங்க, டைரக்டா அந்த டிபார்ட்மெண்ட் கிண்டியில இருக்கு, அங்க போய் பேசுங்க.
உண்மை.
கிண்டிக்கு போனா சென்ட்ரல் போங்க, சென்ட்ரல் போனா ஐசிஎஃப் போங்க, ஐசிஎஃப் போனா அங்க போங்கன்னா ஒரு வயசானவங்க அதுக்கு மேல என்ன போராட முடியும்? அதுல எந்த எக்ஸ்பான்ஷனும் வரப்போறது இல்ல. பொய் சொல்லி நம்மளை ஏமாத்தி எடுத்துக்கிட்டாங்க.